அருமையான தேவ ஜனமே, நம்மெல்லாம் இப்படி உட்கார்ந்து ஆராதிச்சுக்கிட்டே இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்குல்ல.
Beloved people of it is so wonderful to sit down like this and to keep worshiping the Lord.
எல்லாத்தையும் மறந்துட்டு, எல்லாத்தையும் மறந்துட்டு, வீட்டு பேர்டனு எல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு வந்து உட்கார்ந்துருக்கோம்ல.
We have forgotten everything and we are sitting down peacefully,
ஜாபை மறந்து
forgetting the job.
அப்படியே ஆராதிச்சுக்கிட்டே இருக்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குல்ல.
It is so wonderful to worship God.
எனக்கு அடிக்கடி நான் யோசிப்பேன்,
I always think
இப்படியே ஆண்டவரை ஆராதிச்சுட்டு நல்லா ஆண்டவரை ஆராதிச்சு அவரை துதிச்சு அப்படியே அவரோடவே இருந்துட்டு அப்படியே ஹெவனுக்கு போனா எவ்வளோ நல்லா இருக்கும்.
how wonderful will it be if we are like this, worship God and let's go on to be with Him in heaven.
அருமையானவர்களை, நீங்க நினைக்கிறீங்களோ இல்லை, நான் அடிக்கடி யோசிப்பேன்,
I always think like this.
இந்த பாடுகள் கஷ்டம் எதையும் இல்லாம அவர்கிட்ட போயிடலாமே.
We can escape all these burdens and go to Him.
ஆனா ஆண்டவர் ஒரு பர்பஸ் நமக்கு வைத்திருக்கிறார்.
But God has a purpose for you and for me.
ஒரு பர்பஸ் வைத்திருக்கிறார்.
God has a purpose.
இன்னைக்கு காலையில நான் எழும்பும் போது
As I woke up this morning,
என்னுடைய பிள்ளைகள் வந்திருக்கிறவர்கள்
my children who have come,
75% என்னுடைய பிள்ளைகள் ரொம்ப கவலையில, பாரத்துல, ப்ராப்ளத்துல இருக்கிறாங்கன்னு சொன்னார்.
God told me that 75% of my children who have come here are filled with burdens and problems.
அவ்வளவு துக்கத்துல இருக்காங்கன்னு சொன்னார்.
They are in so much of agony and pain.
அதெல்லாம் மறந்து, அதெல்லாம் மறந்து என் பிள்ளைங்க என் முகத்தை பார்க்கட்டும்.
Let them forget all that and let them seek my face.
அருமையான தேவ ஜனமே, நான் இங்க வந்தா கரெக்டா தியோலா அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
Beloved people of when I walked in here, Theola was talking about that.
அப்போ அதெல்லாம் அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம, அந்த கான்சியஸ் இல்லாம ஆண்டவருக்காக நான் எதையாவது சாதிக்கணும் நம்ம ஓடும் போது மற்றதெல்லாம் அவர் பார்த்து கொள்வார்.
So when we don't focus on that and we keep moving forward saying, let me do something for the Lord, the Lord is going to take care of everything else.
இந்த நாள்ல நான் என்ன பார்க்க போறோம்னா, ஆண்டவருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட ஆண்டவர் வரங்களை நமக்கு கொடுக்கிறார்.
God gives his gifts to us to establish his kingdom. And this is the title for today.
அருமையானவர்களே, நான் நினைக்கிறேன் முதல் முறை வரங்களை பற்றி ஃபர்ஸ்ட் பேட்சுக்கு பேசுறேன். அவர் எப்படி மன உருக்கம் உள்ளவர், அது எப்படி வரத்தை அவர் எந்தெந்த இடத்துல மன உருக்கமா பயன்படுத்தினார்னு பார்த்தோம்.
In the first batch, I spoke about God's compassion and how God used the gifts to manifest his compassion.
Last பேட்சுக்கு நான் உங்களுக்கு சொன்னேன், ஆண்டவர் எப்படி வரங்களை யூஸ் பண்றாருன்னா அவரே நேம் கால் பண்ணியிருக்காரு, அவரே ஹீல் பண்ணியிருக்காரு, அதையெல்லாம் பார்த்தோம்.
In the last batch, I spoke to you and showed you how God used the gifts, how He Himself called out names, and how He Himself moved in the gifts of healings.
But இந்த முறை என்ன பண்ண போறோம் தெரியுமா?
But this time,
சில ஊழியக்காரர்கள் எனக்கு ரொம்ப நெருக்கமான தம்பி என்கிட்ட சொன்னார், அக்கா இந்த முறை என்கவுண்டர்ஸ், ஆண்டவரை பார்த்து ஆண்டவர் சத்தத்தை கேட்டு ஆண்டவரோட பேசணும், அதுக்கு தான் இந்த 3 நாளுன்னு சொன்னார்.
so, amen. Many servants of God who are very close to my heart, they told me this batch is for encounters, how to meet with God, how to talk with God, and how to walk with God.
ஆனா ஆக்சுவலா அவர் சொன்னதுக்கு முன்னாடி எனக்கு ஆண்டவர் அதை சொல்லிட்டாரு.
But before my dear brother said that, God spoke to me the same thing.
என்ன சொன்னாருன்னா, நிறைய டீச்சிங் கேட்டாங்க எங்க பிள்ளைங்க.
God said, my children have listened to a lot of teaching already.
ஒரு பேஸ்புக் அனுப்புனா அதுல எத்தனை டீச்சிங் வருது?
If they go to Facebook, there are so many teachings.
சர்ச்சைக்கு கூட போக வேண்டாம்னு உட்காந்துடுறாங்க சில பேர். அதனால
Many are not even going to churches, they are just sitting in front of the Facebook.
அப்படி பண்ணாதீங்க.
Don't do that.
ஆண்டவரே ஆலயத்துக்கு ஒழுங்கா போனாரு.
God Himself went to church regularly.
அப்போ அத்தனை மெசேஜஸ், எங்க 1000 பிரசங்கத்தை கேட்டுறோம்.
There are so many messages, thousands of them.
ஆனா ஆண்டவர் சத்தத்தை கேட்டு ஆண்டவரோட பேசி அப்படியே கரிசனமா அவர் நின்று அப்படி பார்க்கணுன்ற ஒரு ஆசை இந்த நாள்ல உங்களுக்குள்ள வருவதாக. நாளைக்கு நாளன்னைக்கு நீங்க ஆண்டவரை பார்க்க போறீங்க, சத்தத்தை கேட்க போறீங்க.
But I wish you will have a desire to meet with God, to see God face to face, and to listen to His voice.
அதை இந்த நாள்ல நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறோம்.
We're going to experience this in these 3 days.
அதுக்கு ஒரு ஆசை, ஒரு ரெடி பண்ணிக்கோங்க உங்க ஹார்ட்டை.
So prepare your heart and desire for that.
இப்போ உங்களுக்கு தெரியாததையா நாங்க பேசுறோம்.
Am I talking something that you do not know?
சத்தியமா எங்களை விட அழகா உங்களை விட்டா பேசுவீங்க.
Many of you will talk much better if you are allowed to.
ஆனா ஆண்டவர் சத்தத்தை கேட்கணும்,
But you should listen to the voice of God.
ஆண்டவரை பார்க்கணும்.
You should see God.
அதை இந்த நாட்கள்ல நாங்க அபியாசி ட்ரெயின் பண்ண போறோம்.
We're going to train you for that these 3 days.
அருமையானவர்களே, இந்த 3 பேட்சுக்கு 4 பேட்சுக்கு வந்தவங்களை கேட்டீங்கன்னா எப்படி ஆண்டவர் அவங்களை நேம் கால் பண்ண வைக்கிறாரு. நான் நினைக்கிறேன் சுனிதா, நான் அடுத்த நாளைக்கு ஒரு சின்ன டெஸ்டிமோனி சொல்லுங்க. அவங்க இப்ப நேம் கால் பண்றாங்க. சில பேர்லாம் எனக்கு த்ரில்டா இருக்கு, பேச தெரியாதவங்களாம் பஸ்ல போய் உன் பேர் இதுவாமா, உன் ஹஸ்பண்ட் பேர் இதுவான்றாங்க இங்க வந்து போறவங்க.
அதனால அந்த நேம் கால் பண்றதை மட்டும் நான் சொல்லல, இப்படி பண்ணி ஹீல் பண்ணி நேம் கால் பண்ணி ப்ராபசி பண்ணி அதனால சபைகள் எல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வார்களே.
Many people who have come here have gone back and have started operating in the gifts of the Holy Spirit. Many are calling out names. Many, when they get into buses, they tell them, this is your name, this is your husband's name, and they are moving in the gifts. But I'm more thrilled because churches are growing because of this.
அந்த கிங்டம் ஆஃப் காட் வந்து வரங்களால தான் முடியும். ரோமன் 15:18 எடுங்களேன்.
Romans 15 and 18 says, the kingdom of God will be established only through the gifts of the Holy Spirit.
செய்கையினாலும் கீழ்ப்படிய பண்ணும்படிக்கு அற்புத அடையாளங்களின் பலத்தினாலும்.
வார்த்தையினாலும் செய்கையினாலும் புறஜாதியாரை கீழ்ப்படிய பண்றது எதுன்னா அற்புத அடையாளம் தான்.
Miracles, signs, and wonders.
அதுக்குதான் உங்களை என்னையும் உண்டாக்குனார் ஆண்டவர்.
God created you and I for that purpose.
அவர் சொன்னார், என் பிள்ளை நான் செய்ததையும் செய்யும்,
God said, my child has to do what I have done.
அதை விட பெரிய கிரியும் செய்யும்.
They will do even greater things.
நம்ம எங்க தலைவலியே சுகமாக்க மாட்டோம், எங்க பெரிய கிரியை செய்ய போறோம்?
We are not doing what God has done. Where are we going to do greater things?
இல்லையா, தூங்குறவங்களை பார்த்தா செத்துட்டாங்களான்னு பயப்படுறோம்.
When we look at people who are sleeping, we are asking, are they?
கொஞ்சம் லேட்டா பிள்ளைங்க வந்தா எங்கேயாவது வழியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான்னு நினைக்கிறோம்.
If our kids get delayed, we ask them, is there some accident?
அருமையான தேவ ஜனமே, இனி வர நாட்கள்ல
Beloved people of God, in the coming days,
உங்க பையன் பொண்ணு கூட ஹீல் பண்ணணும். அதை போல நீங்க ஆண்டவர் அப்படி டைட்டா பிடித்துக் கொள்ளணும்.
amen. Your son and your daughter should also heal. The key is you holding on to God.
எல்லாம் சர்ச்சில் சொல்லுவாங்க, சீக்கிரம் ஆண்டவர் வர போறார்,
Everybody says God is going to come soon.
பாவத்துல இருக்காத,
Do not get out of sin.
நகை போடாத, பூ வைக்காத, இப்படியே பிரசங்கம் பண்ணிக்கிட்டே உட்கார்ந்துகிட்டு இருக்க முடியாது.
You cannot keep on preaching. Do not wear your jewels. Do not have flowers.
அற்புத அடையாளங்கள் ஆண்டவர் செய்தாரா, அது எங்க நீங்க செய்றீங்களா? அதை நம்ம கேட்கணும்.
We should ask them, saying, God did miracles, signs, and wonders. Are you doing it?
நான் செய்யறது என் பிள்ளை செய்யும், அதை விட பெரிய கிரியும் செய்யும்.
God said, my child will do what I did and even greater things.
அருமையான வரங்கள் அதுக்காக தான் கொடுக்கப்படுகிறது.
The gifts are being given for that reason.
அந்த யாருக்கெல்லாம் உண்மையா பாரம் இருக்கோ, ஆத்தும பாரம், அவர்களுக்கு வரங்கள் கொடுக்கப்படுகிறது.
Gifts are given to those who have a burden for the lost souls.
அருமையான தேவ ஜனமே, அது வரம் என்னன்னா ஆண்டவருடைய பலன், ஆண்டவருடைய சக்தி நம்ம மேல நமக்குள்ள வர்றதுதான் வரம்.
Beloved people of God, what are the gifts? It is nothing but the power of God coming upon you.
அவருடைய வித்து நமக்குள்ள இருக்கிறது.
His seed is in us.
அப்ப அவர் செய்யறதை நம்ம கண்டிப்பா செய்தா ஆகணும். இல்லைன்னா அப்பா இல்லையாங்க, அப்பா மாதிரி அம்மா மாதிரி பிள்ளைங்க அப்படியே உரிச்சு வச்சிருக்குன்றமே, அப்ப ஏசப்பா மாதிரி நம்ம அவரை மாதிரி தான் ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ரெண்டு காது, அவரை போலவே தான் உண்டாக்கி இருக்காரு.
Many times when we look at kids, we say, you're exactly like your father or your mom. So we are in the image of God and we have a seed. Therefore, we have to do what He has done.
ஆனா அவர் செய்யறத ஒண்ணு கூட செய்ய மாட்டோமே.
But we are not doing whatever He has done.
அவர் செய்யற ஹீலிங்கும் பண்ண மாட்டோம்,
We are not doing the healings that He did.
ப்ராபசியும் பண்ண மாட்டோம்,
We are not prophesying.
Even கேரக்டரும் அப்படி இருக்கிறது இல்ல.
Even our character is not like that.
அப்புறம் நான் am son of God, I am women of God எப்படி சொல்ல முடியும்?
So how can you say I'm a son of God or a woman of God?
அருமையான தேவ ஜனமே, அவங்க அப்பா அம்மா கேரக்டர் பிள்ளைக்குள்ள, வேற பிள்ளைக்குள்ள கூட இருக்கும்.
Beloved people of God. The character of the parents or even the grandparents will be in the child.
இன்னில இருந்து உங்களுக்குள்ள ஒரு ஆசை வந்துடட்டும்,
From today, let there be a desire in your heart.
நான் அவர் பிள்ளை, அவரை மாதிரி நான் செய்வேன்,
I am his child. I will do like him.
அதை விட பெரிய கிரியை செய்வேன்.
I will do greater things than him.
Gifts are free, not earned. அது உழைக்கிறது இல்லை, அது ஃப்ரீயா ஆண்டவரால கொடுக்கப்படுகிறது.
வரங்கள் இலவசம். They are not earned.
It's not yours, it's for others.
அது உங்களுக்காக அல்ல, அது மற்றவர்களுக்காக.
Gifts glorify God.
வரங்கள் தேவனை மகிமைப்படுத்துகின்றன.
Then gifts and giver cannot be separated.
வரங்களும் அதை கொடுப்பவரையும் பிரிக்க முடியாது.
அப்புறம் he rewards your faithfulness, not gifts.
அவர் உங்கள் உண்மைக்கு பலன் அளிக்கிறார், உங்கள் வரங்களுக்கு அல்ல.
வரங்களுக்கு அல்ல. இது தெரியணுங்க எல்லாருக்கும்.
Everybody should know this.
நான் பேய ஓட்டுறேன், பிசாச ஓட்டுறேன், அற்புதம் செய்யறேன்னா அட என்னை விட்டு அகன்று போ, நீ யாருன்னு தெரியாதுன்னு அங்க சொல்லுவார்.
If you take pride in saying, I am casting out devils, I am doing miracles, God will say, I do not know you, get away from me.
ஏன்னா அவர் ரிவார்டு கொடுக்கறது நம்ம உண்மைக்கு தான்.
Because He rewards your faithfulness.
அருமையான தேவ ஜனமே, அந்த ஒரு இது நமக்கு தெரியணும்.
Beloved people of God, we should know this.
You can operate all the 9 gifts,
எல்லா 9 வரங்களையும் நீங்கள் செயல்படுத்த முடியும்.
but excel in 1 or 2.
ஆனா ஒன்று இரண்டில் மாத்திரம் நீங்கள் மேன்மை அடைய முடியும்.
இப்ப டாக்டர் வந்து தலைவலிக்கும் மருந்து கொடுக்க முடியும், வயிற்று வலிக்கும் மருந்து கொடுக்க முடியும், ஜுரத்துக்கும் கொடுக்க முடியும், சாதா MBBS.
An ordinary MBBS doctor can give medicine for fever, headache, and everything.
But excel, சில பேர் பார்த்தீங்கன்னா டிஜிஓவா இருப்பாங்க, அவங்க ஒன்லி இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட், அது போல அது அதுக்கு தனித்தனியா டென்டிஸ்ட், அது அதுக்கு தனித்தனியா ஸ்பெஷலைஸ் பண்ணுவாங்க.
But a few specialize in just one area like ENT, DGO.
அவங்க எல்லாம் செய்ய முடியும்.
They can do everything,
ஆனா சிலதில் மட்டும் எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க.
but they will be experts only in certain areas.
ஆனா எனக்கு தெரியும், என்னுடைய மீட்டிங்க்கு வரவங்க
But I know those who come to my meetings,
யாருக்கு இந்த ப்ரொஃபட்டிக் காலிங் இருக்கோ அவங்க தன்னால வராங்க.
I know those who have the prophetic call come.
ஐயோ எவ்வளோ ட்ரை பண்றேன் வர முடியலன்றாங்க சில பேர். ஐயோ எனக்கு தெரியும் அவங்களுக்கு அந்த காலிங் இல்லை, அவங்களுக்கு வேற ஊழியம்.
Some say we are trying so hard, but we are not able to come and be a part of your meetings. But I know they do not have the prophetic, they have some other call.
நான் சொல்லுவேன், ஆண்டவரே இந்த ப்ரொஃபட்டிக் கால் உள்ளவங்களை கொண்டு வாங்க, அந்த காலிங் இல்லாதவங்களை நீங்க வேற ட்ரைனிங் அனுப்புங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுவேன்.
I always tell the Lord, Lord, those who have the prophetic, kindly bring them. If they do not have a call, prophetic call, please take them elsewhere.
Then God gift signifies God's presence.
வரங்கள் தேவனுடைய பிரசன்னத்தை காண்பிக்கின்றன.
God is here. ஒரு வரம் பண்ண இங்கதான் ஆண்டவர் இருக்காரு.
Yes, the gifts show that God is here in our midst.
நான் அதெல்லாம் உங்களுக்கு விளக்கமா நாளைக்கு சொல்றேன்.
I will explain all this in detail tomorrow.
இந்த வரங்களை நம்ம ஈஸியா பயன்படுத்த முடியும். ஆண்டவர் போய் சகேயுவை பார்த்து அவன் ஆண்டவரே தெரியாத பாவிகளுக்கு தலைவன் சகேயுவை இறங்கி வான்றார்.
The gifts can be used very easily. God looked at Zacchaeus and said, "Come down." He never knew him. He was a chief sinner. And God told him, "Come down."
அப்போ ஆண்டவர் அப்ப அவர் கடவுளா இல்ல மனுஷனா தான் இருந்தாரு. அப்பவே அவரு சகேயுவை கூப்பிடுறாரு. அப்ப என்ன நீங்கன்னா பேரை அழகா நம்ம கூப்பிட முடியும்.
He was in human flesh. He was not God at the time. And he called Zacchaeus by name, which means we also can call by name.
அருமையானவர்களே, வரங்களை 9 வகையாக பிரிக்கலாம்.
We can categorize the gifts in 9 categories.
அது ரெவலேஷன் கிஃப்ட், வெளிப்பாட்டு வரம்.
Really? Yeah.
அந்த வெளிப்பாட்டு வரத்துல என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா word of wisdom, word of knowledge and prophecy இருக்கும்.
Revelation gifts are word of knowledge, word.
தயவுசெய்து அட்டன்டிவா இருந்தா இது ரொம்ப உங்களுக்கு யூஸ் ஆகும்.
Please be attentive. This is very useful.
Word of நாலேஜ்னா ஞானத்தை போதிக்கிற வசனம். Word of wisdom ஞானத்தை போதிக்கிறது. வேர்ட் ஆஃப் நாலேஜ் அறிவை உணர்த்துகிற வசனம். அப்புறம் ப்ராபசி. இது மூணு சேர்ந்தது வெளிப்பாட்டு வரம், ரெவலேஷன் கிஃப்ட், வெளிப்பாட்டு வரம்.
Revelation gifts.
அதுக்கு அடுத்தது பவர். பவர் கிஃப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா faith, healing, working of miracle. இதெல்லாம் பவர் கிஃப்ட். அற்புதங்கள் செய்யறது, விசுவாசம். சில பேர் பார்த்தீங்கன்னா அசைக்க முடியாத விசுவாசம், அதெல்லாம் ஒரு வரமே அது.
Some people have unshakable faith. It's a gift.
அதுக்கு அடுத்தது இன்னொரு வரம் வந்து utterance gift or communication gift.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா டங்ஸ், அந்நிய பாஷை, இன்டர்பிரட்டேஷன், வியாக்கியானம், டிசர்னிங் ஆஃப் the spirit, ஆவிகளை பகுத்தறியணும். சரியா? இப்போ இதுல நான் ஒரு டாபிக் மட்டும் முடிச்சிட்டு நம்ம இன்னைக்கு முடிச்சிடலாம். First word of wisdom.
Word of wisdom, அறிவு, ஞானத்தை உணர்த்தும் வசனம்.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா ரெவலேஷன் ஃப்ரம் காட். ஆண்டவர் ஒரு ரெவலேஷனை கொடுப்பாரு. அதை எப்படி பண்ணணும்னு இன்ஸ்ட்ரக்ஷனையும் அவரே கொடுப்பார்.
God will give you a revelation and also show you how to, He instructs you how to say it out.
Give you revelation instruct. யா, இதுல பாத்தீங்கன்னா ரோமர் 11:33 பவுல் எழுதுவார், ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு எல்லாம் ஆண்டவருக்குள்ள இருக்கு.
Romans 11:33, Paul says, in Christ are all the riches.
அப்ப பாருங்க, ஆண்டவர் உங்களுக்குள்ள வந்தா அறிவு ஞானம் உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வரும்.
When God comes into you, wisdom and knowledge come into you along with him.
ஏன் அவரே ஞானமானார்? 1 கொரிந்தியர் 1:31.
1 Corinthians 1:33 says, he became our wisdom.
ஏன்னா அவர் நமக்குள்ள வந்துட்டாரு, அவருடைய வித்து நமக்குள்ள இருக்கு, அவரே ஞானமாயிட்டார்.
Because he came into us, his seed is in us, he became our wisdom.
அவர் ஞானம் தான் யா ஞானம்.
His wisdom is my wisdom.
விளங்குதா உங்களுக்கு?
Do you understand?
அதுக்கு என்னன்னா ஆண்டவர் என்ன பண்றாரு? யாத்திராகமம் 31:1-5 பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷனை, ஒரு ஞானம் உள்ள ஒருத்தனை தெரிஞ்சு கொண்டு அவனை டேபர்நேக்கிள் ஆசரிப்பு கூடாரம் செய்ய சொல்றார். பெசலியேல் என்ற ஒருத்தனை எடுக்கிறார். நான் வேக வேகமா போறேன், தம்பி சீக்கிரம் சொல்லட்டும்.
God chose a man called Bezalel and gave him the wisdom. You can read about this in Exodus 31, 1 to 5.
அதாவது அவர் ஒரு வெளிப்பாடு கொடுப்பார், இதை போல ஒரு ஆசரிப்பு கூடாரம் கட்டு,
And God will give him a revelation showing him how to build the tabernacle.
அதை எப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க.
And God will instruct him as to how he should do it.
அதாவது இப்ப நாடு அழியும்ன உடனே அதுக்கு சொல்யூஷனும் அவரே சொல்லுவார்.
When we say there's destruction in the land, God will speak also the solution.
இப்போ உங்க பேரை நான் கூப்பிடுறேன்,
If I call your name,
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ஆண்டவர் சொல்றாரு.
and if God reveals what your problem is,
இந்த ப்ராப்ளம் உங்களுக்குன்ட்டு போயிட்டு அதுல என்ன சாதிக்க முடியும்?
if I just move on saying this is your problem, what is the benefit?
அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு சொல்லணும்.
I should also tell you the solution.
விளங்குதா உங்களுக்கு? இப்ப இங்க பாத்தீங்கன்னா 2 ராஜாக்கள் 2:19 வாசிங்களேன் சீக்கிரம், ஒரு 2 வசனம்.
Please read 2 Kings chapter 2 and verse 19.
2 ராஜாக்கள் 2:19.
2 Kings 2:19.
ஆ.
பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷன் எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது.
ம். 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 இங்க நல்லது, தண்ணி கெட்டதா இருக்கு, அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்கணும்.
They are asking him, the water is bad, what should we do?
அது 22வது வசனமா?
எலிசா சொன்ன வார்த்தையின்படியே அந்த தண்ணீர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி ஆரோக்கியமாயிற்று.
அவன் என்ன செய்யறான்? அந்த தண்ணி எப்படி ஆரோக்கியமா? எலிசா என்னன்னு சொல்றாரு? 21 வாசிங்க.
அவன் நீரூற்று அண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதில்.
பாருங்க, ஆண்டவர் ஒண்ணு சொல்லிட்டு அதுக்கு உப்பு போட்டு அந்த தண்ணி நல்லா இருக்கும். அப்ப அவரே சொல்யூஷன் சொல்லுவார், ரெவலேஷனும் கொடுப்பாரு. உன் பிள்ளைங்க இதுல படிக்க வைப்பாரு. அதுக்கு என்ன பண்ணு, என்கிட்ட பணம் இல்லைன்னா அதுக்கு சொல்யூஷனா அவரே கொடுப்பார்.
God gives a revelation and the solution. For example, God may tell you, get your child to study in the school. And when you say, I don't have the money, God will also give you the solution for that.
2 ராஜாக்கள் 5:10 பாத்தீங்கன்னா, இந்த Naaman குஷ்டரோகி இயேசு கிட்ட, எலியா அந்த தீர்க்கதரிசி கிட்ட போனா நல்லா ஆயிடும்.
2 Kings 5:10.
அதுக்கு அவர் சொல்யூஷன் சொல்றாரு, 7 தடவை தண்ணியில குளிடான்.
The prophet tells him, dip yourself for 7 times in the water to be healed of the leprosy.
அதுதான் ஞானத்தை போதிக்கிற வசனம்.
That is the word of wisdom.
அதுக்கு அடுத்தது அறிவை உணர்த்தும் வசனம்.
Next is the word of knowledge.
Word of நாலேஜுக்கு கிரீக்கில் எபிக்னோசிஸ், எபிக்னோசிஸ்.
Epignosis is the word that is used for the word of knowledge.
Word of விஸ்டம்க்கு கிரீக்கில் Sophia.
Sophia is the word used for the word of wisdom.
அருமையானவர்களே, ஆண்டவர் அனந்த ஞானம் உள்ளவர்.
God is a God of extreme wisdom.
அனந்த ஞானம், அந்த அனந்த ஞானம் உள்ளவர். அவருடைய அறிவிலிருந்து ஒரு சிறு பகுதியை நமக்கு தருவார். அதுதான் அந்த அந்த அப்படி தரார் பாத்தீங்களா, அதுதான் word of knowledge.
God gives a little bit from his great wisdom and knowledge, and that is the word of knowledge.
அது என்னவா இருக்கும்? ஒரு மனிதனை பற்றியோ, அவனுடைய ப்ராப்ளம் பற்றியோ, இல்ல அவனுடைய ஃபியூச்சர் ஃப்ரெண்ட்ஸ் பிரசன்ஸ் சுச்சுவேஷனை பற்றியோ, இல்ல பிளேஸை பற்றியோ இருக்கும்.
What is that?
இதுதான் word of knowledge.
Word of knowledge will be information about a person, about a place, or about his present condition or his family.
எடுத்தவங்க பார்த்தீங்களா, 2 ராஜாக்கள் 6:12.
2 Kings 6 and 12.
அது ஓட்டியில ஒரு உதாரணம், நியூ டெஸ்ட்மெண்ட்ல ஒரு உதாரணம் சொல்லுவோம்.
Please read 2 Kings. I'm going to show you examples, one from OT and New Testament.
அப்பொழுது அவன் ஊழியக்காரரில் ஒருவன், அப்படி இல்லை, என் ஆண்டவனாகிய ராஜா.
நான் அப்படியே சொல்லியிருந்தேன், கேட்டுங்களேன், நீங்க போய் வீட்டுல படிச்சுக்கோங்க.
Yeah.
Syria ராஜா இவங்களுக்கு விரோதமா படை எடுத்து வந்து அங்கங்க இஸ்ரவேலுக்கு விரோதமா ட்ரூப்ஸ வச்சிருந்தாங்க.
The king from Syria came against Israelites and had troops around the borders.
அப்போ உடனே ஆண்டவர் தீர்க்கதரிசிக்கு சொல்லிடுறார்.
But God speaks to his prophet.
இந்த இடத்துல எல்லாம் வந்து ராணுவம் வந்திருக்கு.
And God shows him these are the areas that the army has come and encamped.
உடனே இந்த தீர்க்கதரிசி போய் ராஜா கிட்ட பேசுறார்.
And the prophet sends word to the king.
அருமையானவர்களே, இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் நான் சொல்றேன், நம்ம தீர்க்கதரிசிகள் பெரிய பெரிய அரசாங்க தலைவர்களோட பேச போறோம். அவங்க நம்ம கிட்ட கவுன்சில் கேட்க போறாங்க.
Amen. I tell you in the name of Jesus that we are going to talk to great leaders in the government, and they are going to ask God's counsel through us.
ஆண்டவர் கிருபையில நான் பெரிய பெரிய போலீஸ் ஆபீசர், ஏன் ஈவன் மினிஸ்டருடைய அவங்க ஃபேமிலியில கூட எனக்கு க்ளோஸா ஆண்டவரை பற்றி சொல்லி வார்த்தை சொல்லி அதனால அவங்க வந்திருக்காங்க. ஆண்டவர் அது போல நமக்கு எல்லாருக்கும் செய்ய போறாங்க.
By God's grace, I have spoken to many high-ranking police officials and family members of